லைவ் ரியாக்ஷனை தான் பார்க்க போகிறோம். So live stream reaction teaser ரியாக்ஷனுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக ஜம்ப் பண்ணலாம். போன முறை மாதிரி நான் ஃபுல்லாக போட்டு போட்டு காட்டாம முதல் பார்த்துட்டு ரியாக்ஷனை பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நிப்பாட்டி நிப்பாட்டி போடுறேன், சரியா? ஸோ இந்த முறை எப்படியாவது 15 நிமிஷத்துக்குள்ளே போட பார்க்குறேன். Let's go. ரியாக்ஷனுக்கு ரெடி பண்ணியிருக்கிற வீடியோ இதுதான், இதைத்தான் பார்க்க போகிறேன், சரியா? சவுண்டை குறைச்சிருவோம், ஏனெண்டா சிலது ப்ளீட் ஆகி இதில் சவுண்ட் மியூட் பண்ணி விட்ருவாங்க. கொஞ்சம் தள்ளி இருந்து பார்ப்போம். Wow wow wow, oh my God, wow, my God, oh my God, oh லா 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 லா, சொல்லி வேலையில் டீசரே தூக்குது. ஆ லா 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 லா, டீசரே சும்மா. இந்த அப்புறம் தமிழ் ஆக்களுக்கு செம்ம விருந்து இந்த படம். மற்ற படங்களை விட தமிழ் ஆக்களுக்கு இந்த படம் செம்மையாக இருக்க போகுது. ஸோ டீசர் ஃபுல்லாக போட்டு போட்டு கதைக்கு இயலாது. அம்மா இது R.J. Balaji ட்ட படமான்ற அளவுக்கு யோசனையாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்குது உண்மையாக, சீரியஸாக எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. என்னன்னு சொல்கிறோம், என்ன ஒவ்வொரு ஆக்ஷன் அந்த ரோலெக்ஸில் வர்ற மாதிரி அந்த சுருட்டை இதில் சுருட்டை குடிச்சின்னு வர்றது அந்த சீனோட ரிப்ரசன்ட் பண்ணது அது இல்லை, சுருட்டை குடிச்சின்னு வர்றதா இருக்குது, அருவாளாக இருக்கட்டும், சும்மா வேறு லெவலாக இருக்குது. ஸோ யா, இமேஜை ப்ளே பண்ணாமல் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கதைக்க போகிறேன். ஸோ ப்ளே பண்ணால் தானே காப்பிரைட்ஸ் அனுப்புவீங்க. ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கதைப்பேன். தானே ஓப்பனிங் சீன். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குது எல்லாம் போட்டு சவுண்டு உண்மையாக அது வேறு லெவலில். இப்போ நான் கூட்டினேன்னு சொன்னால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும், அதுக்காக தான் குறைச்சி விட்டுருக்கிறேன். யா பாருங்க எப்படி இருக்கணும் பிரேமை கலரையும், ஆமாம் வேறு லெவலில் இருக்கா. வா, ஒரு சினாரியோ இது பிக்சர்ஸ் பார்த்த மாதிரி கிடக்கு, ஆர்ட் பீஸ் பார்த்த மாதிரி செம்மையாக இருக்குது. ப்ளே பண்ணி போடையில் அது அந்த மாதிரி இருக்குது, சீரியஸாக வேறு லெவலாக. நான் நினைச்சேன் R.J. Balaji என்னோன்னா நல்ல காமெடி படம் மட்டும் தான் சீரியஸாக நினைச்சேன். ஆனால் இப்படி ட்ரெய்லர் டீசர் இப்படி இருக்கும்னு நான் கனவுல நினைச்சு பார்க்கல. வேறு லெவலில் இருக்கா. இந்த இமேஜ் பாருங்க, இந்த இமேஜ் பாருங்க. ஓ my God, wow. என்னய்யா இந்த முறை பார்க்குற டீசர் ட்ரெய்லர் எல்லாம் ரெட் அண்ட் பிளாக்ல இருக்குது. என்னய்யா நடந்தது? செமையா இருக்கா. சாய் அபியங்கட்ட மியூசிக் சும்மா என்ன சொல்ல, நேற்று சொன்னதான் அதே தான் ரிப்பீட் சொல்ல போனேன். அந்த மியூசிக் ரியாக்ஷனில் சொன்னது அனிருத்தா சாய் அபிரங்க சாங்கரான்னு தெரியும், அபியங்கரான்னு தெரியல. ஆனால் வித்தியாசமாக இருக்குது ரெண்டு பேருக்கும். ஆனால் செம்மையாக இருக்குது. செம்ம கம்படிட்டர் வந்துட்டாங்க ரெண்டு பேருக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. சீனோட பாருங்க ஐயா. ஆமாம், இதை இந்த படத்தை இந்த சீனை பார்த்தோன்னா ஆக்ஷன் லுக் இல்லாட்டிக்கு நான் அவ்வளோ நினைச்சிருப்பேன் ஜெய்பி மண்டு. இந்த இது ப்ளே பண்ணி பார்க்க அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்லோமோ எல்லாம் பார்க்க சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு. என்னன்னு சொல்கிறது, இன்செப்ஷன் படத்தில் வந்து மாதிரி இருந்துச்சு. என்ன அதை விட மணியாக இருந்துச்சு சீரியஸாக சொல்லி இல்லை. ஓ வாவ், இந்த சீனை தான் நான் சொன்னேன். சுருட்டை பற்றின்னு வாரது சும்மா செம்மையாக இருந்துச்சு. யோ யோ சீரியஸாக எனக்கு விஎஃப்எக்ஸா இல்லை ரியலாக இல்லை சந்தை இருக்கு. அந்த நெருப்பு நல்ல தன்னலோட வேறு லெவலில் இருக்கா. சாய் அபயங்கர் மியூசிக் வேறு லெவலான் இருக்கு. இனி சாய் அபயங்கர் பிடிக்கல அவளை. ரெண்டு பேரும் சும்மா ஏற்கனவே ரெண்டு நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில். ஏதோ போட்ட மியூசிக் டைரக்டர் வந்துட்டாங்க. இப்போ இந்த சீனை பாருங்க ஐயா. ஓ லோ லோ எப்படி இருக்கான்னு சீரியஸாகவே வேறு லெவலான் இருக்கா.
ஓ my God, ஆக்ஷனா காமெடியா என்ன காமெடி மாதிரி எனக்கு இருந்தால் தெரியலை. ஃபுல் ஆக்ஷன் தான் போல இருக்குது. இதில் காமெடி இருக்க மாதிரி நான் நினைச்சது அப்படி தான். R.J. Balaji என்னோடனே அப்படி தான் நினைச்சேன். இந்த சீன்களை பாருங்க அப்படி சும்மா தமிழ் ஆடியன்ஸுக்கு கனகாலமாக நல்ல படம். இந்த படம் அப்படி ஃபேம்பிளாக தான் இருக்கும் நினைக்கிறேன். பிளாக் பஸ்டராக வருதோ தெரியல, அந்த மாதிரி இருக்க போதான் நினைக்கிறேன். எதுவும் பிள்ளை எனக்கு செட்டாக இல்லைன்னா கூட நான் சொல்லுவேன். தமிழ் ஆடியன்ஸுக்கு பர்ஃபெக்டான இது. இந்த சீனெல்லாம் மணியாக இருக்குது சீரியஸாகவே. இது வேறு இதோட வருது ஹாலிவுட் படத்தோட. நான் சும்மா அந்த செயினால் அடிக்கிறது நல்ல ஒரு நெருப்பு தான் எரியல, ஆனால் நல்லா இருக்குது சீரியஸாகவே. அதோ அதுக்காக சொல்லையில் நாங்கள் எங்களுக்கு ஞாபகம் வர்றதா தானே நாங்கள் கனெக்ட் பண்ணுவோம். டைட்டில் காரணம் கருப்பில் நான் இந்த லோகோவில் பார்த்துட்டு இருந்த டைட்டிலில் வேறு மாதிரி நல்லா செம்மையாக இருக்குது இந்த முறை. வா, நினைக்கிறேன் நான் Suriya வுக்கு இந்த முறை வேறு லெவல் இதாண்டு கிடைக்க போகுது போல இருக்குது. யா காய்ஸ், டீசர் உண்மையில சொல்லி வேலையில் இன்னொருக்கா நிப்பாட்டிட்டு லைவ் ஸ்ட்ரீமை சவுண்டெல்லாம் வச்சு கூட்டி கேட்டால் தான் சும்மா தெரிக்கும். அல்லது இந்த மானிட்டரில் ஓடணும், ஆடியோ மானிட்டரில் போட்டால் தான் சும்மா தெரிக்கும். சரி, இன்னொரு லைவ் ரியாக்ஷனோட உங்களை சந்திக்க வரையும் கூட விடைபெறும் நான் உங்கள் நேசன். பாய் பாய்.